சைனீஸ் மக்கள் வந்து ரூம் போட்டு யோசிக்கிறவர்கள் போல கிடக்கு. ஏன்னு சொன்னால் அவர்கள் என்னென்றாலும் அப்படியே பெக் பண்ணி ஸ்டோவ் வச்சு குடிக்கக்கூடிய வசதி தான் செய்து வைப்பார்கள். ஆனால் வந்து நான் நிறைய கடைகளில் பார்த்துக்கிறேன், அப்படியே தேங்காயை அப்படியே சீவி வச்சுக்கிறார்கள். அவர் நாங்கள் வீட்டை கொண்டாந்து கத்தியால் அதுக்கு வந்து ஹோல் போட்டு குடிக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கிறேன்னு சொல்லி, இது வந்து ஜம்புக்காய். ஜம்புக்காய் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு எங்கே கூட்டி கொண்டு போகிறேன்னா சைனீஸ் கடைக்கு கூட்டி கொண்டு போகிறேன். வாங்கோ, இன்றைக்கு வந்து சைனீஸ் மக்களுடைய சாப்பாடுகளை என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து கூட வந்து தேங்காய் எல்லாம் இருக்கும், தேங்காய் மரக்கறிகள்லாம் இருக்கும், பூசணிக்காய், ஏசியன் பூசணிக்காய் எல்லாம் இருக்கும், ஏசியனில் வந்து மரக்கறிகள் எல்லாம் இருக்கும். பாருங்கள், இது வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா இது வந்து பேன் கேக் என்ன அழகாக பை பேக் பண்ணி வச்சுக்கிறாருன்னு பார்த்தீங்களா? ஏனென்றால் இங்கே வந்து ஃபுல்லாக வந்து வெஜிடபிள் எல்லாமே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாம் வெஜிடபிளும் இருக்கும், பைத்தங்காய் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இவர்கள் வந்து கூடுதலாக கீரை வகைகள் மற்ற வந்து ஃப்ரெஷ்ஷாக மண்ணுக்கால தோண்டியுடனே வந்த கணக்கு தான் இவர்கள் வச்சுப்பார்கள். ஏனென்றால் மஞ்சள் மஞ்சள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்றது வந்து கத்தாழை பாருங்கள், அவர்கள் எல்லாம் விதம் விதமான சாப்பாடு தான் சாப்பிடுவார்கள். எல்லாம் அந்த ஹெல்த்தியானதுகளாக தான் இருக்கும். இங்கே வந்து பாருங்கள், இதில் எல்லாம் பச்சை மிளகாய் ஆட்டி வச்சுக்கிறாங்க. இப்போ ஃபோசரிங்கெல்லாம் வெஜிடபிள் எல்லாம் சரியான விலை, எல்லா மரக்கறியும் சரியான விலை. பாருங்க, எல்லாம் எல்லாம் சரியான விலை தான். அவர்களை குற்றம் சொல்லக்கூடாது. ஆனால் நாடு போகிற போக்கை பார்க்கும்போது பயங்கர விலை தான், எல்லாம் விலை தான். இங்கே வந்து பயங்கர விலையாக இருக்கின்றது. அத்திரன் வந்து சில பேர் கேட்டு இருக்கிறீங்க, இங்கே வந்து நீங்கள் நாங்கள் அங்கே ஊரில் இருக்கிறோம், இனி இங்கே வரப்போகிறோம்டா, ஆனால் இங்கത്തെ நிலைமை உங்களுக்கு தெரியுது தானே என்ன நடக்குது இங்கேன்னு சொல்லி. இப்போ வந்து கூடுதலாக வந்து பிரச்சனை நடந்து இருக்கிற இருக்கிறவர்களையே இங்கே நாட்டில் வச்சுக்க மாட்டோம்னு சொல்லி கொண்டிருக்கிறங்க. இருக்குன்னா நீங்கள் எல்லாத்தையும் விசாரித்து போட்டு இங்கே வாங்க. என்ன செஞ்ச நான் உதுக்க தலையிட மாட்டேன். நீங்கள் வெறும் வர்றது வந்து உங்களுடைய பிரச்சனை. நீங்கள் ஆசைப்படுவீங்க ஹேடாக்கு விருவணுமெண்டு, அப்போ தொழில் வச்சுக்கிறீங்களா, அப்போ நீங்கள் எல்லாம் ஆசைப்படுவீங்களா? அதற்காண்டி நீங்கள் எல்லாம் அழகாக விசாரித்து போட்டு வாங்க. ஓகே, இங்கால வந்தோம்னு சொன்னோம், நல்ல பெரிய பெரிய ஆப்பிள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ப கூட இங்கே வந்து வெஜிடபிளும் பழமும் தான் கூட இருக்குது. பாருங்கள், தேங்காயை என்ன விதம் விதமாக கட்டி வச்சுக்கிறேன் நம்ம பார்த்தீங்களா? நல்லா அழகாக பெக் பண்ணி வச்சுக்கிறேன். இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா ஃபுல்லாக வந்து இங்கே ஃபுல்லாக இது வந்து ஏசியன் பழங்கள். இப்போ வந்து இது பலாப்பழங்கள், பலாப்பழங்கள் எல்லாம் சின்ன சின்ன பேக்கெட்டுகளாக போட்டு கட்டி வச்சுக்கணும். மற்றது வந்து கொய்யாப்பழம், மற்றது வந்து ரம்புட்டான், மற்றது வந்து என்னென்னு சொன்னால் மங்குஸ்தான், மற்ற ஜம்புக்காய் என்று சொல்லி எல்லாம் இது வந்து ஏசியன் ஏசியன் பழங்கள் வந்து இப்போ இந்தியா இலங்கைக்கு இந்த பழங்கள் இங்கே எடுக்கலாம். மற்றது வந்து ஃபுல்லாகி வந்து தேங்காய், இளநீ, இளநியை பாருங்க எப்படி கட்டி எப்படி வச்சுக்கிறோம். இவ்வளோ பெரிய யோசிச்சுக்கணும் பார்த்தீங்களா? மூ ரூம் போட்டு யோசிச்சுக்கணும். அட இங்கால வந்து அரைச்ச இறைச்சியல் எல்லாம் வந்து பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கிறார்கள். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இங்கால வந்து சேலத்து மாம்பழம், மாம்பழமோ மாம்பழம், புட்டோடு சாப்பிட்ற மாம்பழம் போட்டு இருக்கிறார்கள். எல்லா மாம்பழமும் போட்டுக்கிறார்கள். மால்கோவா மாம்பழம் போட்டுக்கிறார்கள், கிளிச்சந்து மாம்பழம் போட்டுக்கிறார்கள், கொழும்பு மாம்பழம் போட்டுக்கிறார்கள், விதம் விதமான மாம்பழம் போட்டுக்கிறார்கள். மாம்பழம் இதுக்குள்ள வந்தால் மாம்பழ வாசனம் அடிக்கிற வாசனை அடிக்கின்றது. அத்துடன் வந்து இங்கால வந்து சிக்கன், சிக்கனை பாருங்க, காலுகள் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கணும். கால் தெரியுமா, காலை கூட வச்சுக்கணும். அதே நான் சூப்பு போட்டு சாப்பிட்றவையாக்கம். அவர்கள் வித்தியாசம் வித்தியாசமாக தானே சாப்பிட்றவே. இங்கே பாருங்க, எலும்பை வந்து என்ன செய்துக்கணும்னா அது பேக் பண்ணி அதை புறம்பா வச்சுக்கிறேன். எலும்பு எலும்பு சூப்பு போட்டு சாப்பிடலாம். ஏனென்றா இவர்கள் வந்து கூடுதலாக வந்து சூப் தான் குடிக்கிறவர்கள். அதன் காரணம் பாருங்க என்ன கொண்டு வராருன்னு பாருங்க. அந்த தட்டில் பாருங்க என்ன கொண்டு வராருன்னு. ஃபிஷ் ஃபிஷ்ஷை வந்து அதை ஏதோ மேக் பண்ணி வை கொண்டு வரார். சின்ன சின்ன நான் ஏதோ கட் பண்ணியெல்லாம் அதை மேக் பண்ணி கொண்டு வரார். இங்கால பாருங்க பழங்கள்லாம் சைனீஸ் பீப்புள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது காரணம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். இந்த பழங்களை தான் கூட சாப்பிடணும். அவை வந்து வெஜிடபிளும் மற்றது பழமும் தான். அதோட வந்து கீரை கீரை வகை தான் என்ன செய்யணும்டா கூட வந்து கீரை வகை சாப்பிட்றார்கள். அதோட வந்து இது வந்து என்ன அந்த சீசனால் பழங்கள் வந்து தோடம்பழம், ஆரஞ்சு பழம், அந்த பெரிய தோடம்பழம் என்று சொல்லி முழுக்களும் ஆடா தோடை என்று சொல்லி எல்லாம் இருக்குது. மற்றது கத்தரிக்காய் பாருங்க, கத்தரிக்காயிலேயே எத்தனை கத்தரிக்காய், பாவக்காய், புடலங்காய், மற்றது பாவக்காயில் விதம் விதமான பாவக்காய், நீத்துக்காய், நீத்துக்காய் பாருங்க எந்த பெரிய நீத்துக்காய்ன்னு சொல்லி. ஆனால் உண்டு நம்ம ஊர் முருங்கங்காய் தான் உடைஞ்சு போய் கிடக்குது. ஓகே, இதில் வந்து ஃபைவ் வெஜிடபிள் இது வந்து பாருங்க என்னென்னு முருங்கங்கீரை, முருங்கங்கீரையை பாருங்க இவ்வளோ பெருசாக பேக் பண்ணி வச்சுக்கணும். வெத்திலை, மற்றது வந்து இதில் வந்து மஞ்சள், மஞ்சள் இத்தனை விதமான மஞ்சள். இது என்னது, இது வந்து தெரியும், ஆனால் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. என்னென்றால் இதுக்கு நல்ல ஒரு பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க பாப்போம். மற்றது வந்து இங்கேயே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக முட்டை, முட்டையில் வந்து எல்லா முட்டையும் எல்லா பறவைகளுடைய முட்டையும் வச்சுக்கிறார்கள். அவர்களுக்கு தான் தெரியும் இந்த பறவைகள் என்னென்ன பறவைகள் என்று சொல்லி. வாத்து முட்டை அதுகளெல்லாம் இங்கே ஜூஸுகள், ஜூஸு எல்லா ஜூஸும் இருக்கின்றது. ஒரேஞ்ச் ஜூஸ் இருக்கின்றது, ஆப்பிள் ஜூஸ் இருக்கின்றது. எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுக்கணும். பாலில் வந்து எல்லா பாலும் இருக்கின்றது. விதம் விதமான பாலுகள் இங்கே வந்து இவ்வளோ இவ்வளோ percent, one percent, two percent, three percent என்று சொல்லி இருக்கின்றது. அதோட ஜோக்கெட்டுகள், ஜோக்கெட்டுகள் எல்லா ஜோக்கெட்டும் இருக்கின்றது. உங்களுக்கு விரும்பின எல்லா ஜோக்கெட்டுகளும் வாங்கி பருகலாம். அத்தோடு வந்து இங்கே வந்து சீஸுகள் இருக்கின்றது. இங்கால இப்படியே வந்தீங்கன்னு செஞ்சால் ஃபோசரை இது ஃபுல்லாகவே வாழை இலை, ஃப்ரெஷ் வாழை இலை எல்லாம் இருக்குது. நாங்கள் கொ கொண்டு வந்து சுவாமிக்கு படைக்கலாம். பொங்கல் என்று செஞ்சால் இங்கே போய் வாழை இலையை வாங்கி வந்து வெட்டி எல்லாம் பேக் பண்ணி நல்லா அழகாக வச்சுக்கிறார்கள். நாங்கள் வாங்கி வந்து செய்கிறோம். பாருங்கள், இங்கால வந்தால் ஃபோசரிங் ஃபிஷ்கள் இருக்குது. ஃபிஷ் வந்து எல்லா ஃபிஷ்ஷும் இருக்குது. இங்கே பாருங்க என்னென்னு செஞ்சோன்னா இதுகள் எல்லாம் சோஸ் பேன், விதம் விதமான சோஸ் பேன் எல்லாம் இருக்குது. அதோட வந்து என்னென்னு சொன்னால் தோசை சுடுற சட்டிகள் எல்லாம் இருக்குது. மற்றது வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது. மற்ற ஸ்டாண்டு வந்து நாங்கள் வந்து மூடிகள் வைக்கிற ஸ்டாண்டுகள் எல்லாம் விதம் விதமாக இருக்கின்றது. கண்ணாடி மூடிகள் இருக்கின்றது. உங்களோட கண்ணாடி மூடி அடிக்கடி உடைகிற எல்லாம் விழுந்து விழுந்து புதார் புதார் உடைகிறது. அதனுடைய அது வாங்கலாம். இங்கே வந்து கண்ணாடி மூடிகள் வாங்கலாம், கப்புகள் வாங்கலாம். அடுத்தது வந்து சுடுதண்ணி போத்தலுகள் இருக்கின்றது. நல்ல சின்ன சின்ன போத்தல் இருக்குது, பெரிய பெரிய போத்தல் இருக்குது, விதவிதமான போத்தல்கள் எல்லாம் இருக்கின்றது. அத்தோடு வந்து என்னென்னு சொன்னால் இங்கே வந்து என்னென்றால் கிச்சன் பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். தட்டுகள், கட்டிங் பிளேட்டுகள், மற்ற கத்திகள், பெரிய பெரிய கத்திகள், பானைகள், மற்றது பெரிய பெரிய உங்களுக்கு தேவையான கப்புகள், ஜூஸ் குடிக்கக்கூடிய கப்புகள், மற்றது சூப் குடிக்கக்கூடிய கப்புகள், மற்றது வந்து சுடுதண்ணி போத்தல்கள், மற்ற சாப்பாடுகள் கொண்டு போகக்கூடிய ஹாட் வாட்டர் போத்தல்கள் என்று சொல்லி நிறைய கோப்பைகள், நிறைய கோப்பை, நல்ல நல்ல விதம் விதமான கோப்பைகள். மக்கள் எல்லாம் வேறு வேறமாக பொருட்கள் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். மரக்கறிகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அரிசி வகைகள் நிறைய இருக்கின்றது. மற்றது இதில் வந்து எல்லாம் ஜோக்கெட்டுகள் என்று நிறைய இருக்கிறது. மற்றது வந்து இங்கால வந்து ஃபோசரிங் ஃபோசரிங் வந்து எல்லா ஃபிஷ்ஷும் இருக்கின்றது. மற்ற ஜூஸுகளில் எல்லா ஜூஸும் இருக்குது. மாம்பழ ஜூஸ் இருக்கின்றது, புளி ஜூஸ் இருக்கின்றது. தெரியுமா அங்கே ஒரு புளி ஜூஸ்? இங்கே பாருங்க, பலாப்பழத்தை பலாப்பழத்தை பேக் பண்ணி வச்சுக்கிறார்கள். மற்றது வந்து இங்கால வந்து நீங்கள் அப்படியே போனீங்கன்னு சொன்னால் எங்கே இங்கே பாருங்க, சோடா சோடாக்கள் எல்லா சோடாவும் இருக்கின்றது. கனடா டே இருக்கின்றது, கொக்கோ கோலா இருக்கின்றது. இங்கே வந்து இதுக்குள்ளே போனீங்களா எல்லாம் வாங்கி கொண்டு வரலாம். பாருங்கள், இங்கே பாருங்க எப்படி என்று சொல்லி ஃபிஷ், என்ன விதம் விதமான ஃபிஷ்ஷை பாருங்க, இவ்வளோ அழகாக பேக் பண்ணி வச்சுக்கிறாருங்க. இந்த பாருங்க வவ்வால் வவ்வால் மீன் வந்து இங்கே வந்து எடுக்கலாம். ஏன்னா இது நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லா சூப்பராகவும் இருக்கும். சமைக்க கறிக்கு செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்றது வந்து இங்கே பாருங்க குட்டி குட்டி மீன், சூட மீன். எனக்கு சூட மீன் நல்ல விருப்பம். என்னடா புட்டோட பொரிச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல விருப்பம். நான் என்ன என்றால் புட்டோட அடிக்கடி பொரிச்சு சாப்பிடுவேன், இல்லை சோத்தோட சாப்பிடுவேன். அதுக்காண்டி எடுக்கிறேன். மற்றது வந்து இங்கே பாருங்க என்னென்னு சொன்னால் இறால் இறால் வந்து எல்லா இறாலும் இருக்குது. சிங்க இறால் இருக்குது, புளி இறால் இருக்குது, எல்லா இறாலும் இருக்குது. பெரிய இறால் இருக்குது, சின்ன இறால் இருக்குது, வெள்ளை இறால் இருக்குது, கருப்பு இறால் இருக்குது. ஆனால் என்ன விலை சொல்லுங்க அவன் பதினஞ்சு டாலர். பதினஞ்சு டாலர்ன்னு சொன்னால் எங்களோட ஊர் காசு என்ன சொல்லுங்க வாங்க. இது என்ன இது கேட்கணும் கிடக்கு பாப்போம் என்னன்னு சொல்லி. கொனி பொட்டேட்டோ சிப்ஸ் பாருங்க எப்படி போட்டு கிடக்குன்னு. விதம் விதமாக எல்லாம் செய்கிறார்கள் பார்த்தீங்களா. பொட்டேட்டோ சிப்ஸ்லேயே கொனி கொனி பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்கின்றது. பாலுகள் எல்லா வகையான பாலுகளும் இருக்கின்றன. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு முருகால் அமர்த்தி விடுங்க. இருக்கிறது எல்லாத்தையும் முருகா அமர்த்தி விடுங்க. ஒரு மாதிரி இந்த முறையாவது யூடியூப்பில் முன்னுக்கு வருவோம்.